மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 39, கூட்டங்கள், ஆயத்து 1 முதல் 25 வரை. மிகைத்தவனும் ஞானமிக்கவனுமாகிய அல்லாவிடமிருந்தே இந்த வேதம் இறக்கி அருளப்பட்டது. நிச்சயமாக நாம் உமக்கு உண்மையை கொண்டு இந்த வேதத்தை இறக்கி அருளினோம். ஆகவே நேர் வழிக்காக உள்ளத்தை தூய்மையாக்கியவராக நீர் அல்லாவையே நோக்குவீராக. அறிந்து கொள்வீராக, தூய்மையான மார்க்கம் அல்லாவுக்கே உரியது. இன்னும் அவனையன்றி பாதுகாப்பாளர்களை எடுத்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் எங்களை அல்லாவின் அருகே சமீபமாக கொண்டு செல்வார்கள் என்பதற்காகவே அன்றி நாங்கள் அவர்களை வணங்கவில்லை. அவர்கள் எதில் வேறுபட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அதை பற்றி நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுக்கிடையே தீர்ப்பளிப்பான். பொய்யாக நிராகரித்துக் கொண்டிருப்பவனை நிச்சயமாக அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். அல்லாஹ் ஒரு மகனை எடுத்துக்கொள்ள நாடியிருந்தால் அவன் படைத்துள்ளவர்களிலிருந்து தான் விரும்பியவரை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருப்பான். அவன் பரிசுத்தமானவன். அவனே அடக்கியாளும் வல்லமை மிக்கவனாகிய ஒரே இறைவனான அல்லாஹ். அவன் வானங்களையும் பூமியையும் உண்மையைக் கொண்டு படைத்திருக்கின்றான். அவனே பகலின் மீது இரவை சுற்றுகின்றான். இன்னும் இரவின் மீது பகலை சுற்றுகின்றான். சூரியனையும் சந்திரனையும் வசப்படுத்தினான். இவை ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட தவணையின் பிரகாரம் நடக்கின்றது. அறிந்து கொள்வீராக, அவன் மிகைத்தவன், மிக மன்னிப்பவன். அவன் உங்களை ஒரே ஆன்மாவிலிருந்து படைத்தான். பிறகு அதிலிருந்து அதன் துணையை ஆக்கினான். அவன் உங்களுக்காக கால்நடைகளிலிருந்து 8 வகைகளை படைத்தான். உங்கள் தாய்மார்களின் வயிறுகளில் ஒன்றன் பின் ஒன்றாக 3 இருள்களுக்குள் வைத்து உங்களை படைக்கின்றான். அவனே அல்லாஹ், உங்களுடைய இறைவன். அவனுக்கே ஆட்சி அதிகாரம். அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை. அவ்வாறு இருக்க நீங்கள் எப்படி திருப்பப்படுகிறீர்கள்?
நீங்கள் நிராகரித்தால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களிடம் தேவையற்றவன். எனினும் தன் அடியார்களின் நிராகரிப்பைக் கொண்டு அவன் திருப்தி கொள்வதில்லை. நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாயின் உங்களைப் பற்றி அவன் திருப்தி கொள்கின்றான். அன்றியும் சுமக்கிறவன் மற்றொருவனின் சுமையை சுமக்க மாட்டான். பின்னர் நீங்கள் திரும்பிச் செல்லுதல் உங்களுடைய இறைவனிடமே ஆகும். நீங்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி அப்போது அவன் உங்களுக்கு அறிவிப்பான். நெஞ்சங்களில் இருப்பதை அவன் நிச்சயமாக நன்கறிபவன். இன்னும் மனிதனை ஏதேனும் ஒரு துன்பம் தீண்டுமானால் அவன் தன் இறைவன் பால் திரும்பி அவனையே அழைக்கின்றான். பின்னர் தன்னிடமிருந்து நன்மையை அவனுக்கு அளித்தானேயானால் முன்னர் அவன் எதற்காக அவனை அழைத்துக் கொண்டிருந்தானோ அதை மறந்து விடுகின்றான். அல்லாஹ்வுக்கு இணைகளை ஏற்படுத்தி அல்லாஹ்வுடைய பாதையிலிருந்து வழி கெடுக்கின்றான். நீர் கூறுவீராக, உன் நிராகரிப்பைக் கொண்டு சிறிது காலம் சுகம் அனுபவி. நிச்சயமாக நீ நரகவாதிகளில் நின்றும் உள்ளவனே. எவர் மறுமையை அஞ்சி தம் இறைவனுடைய கருணையை ஆதரவு வைத்து இரவு நேரங்களில் இறைவனுக்கு முற்றிலும் பணிந்தவராகவும் உறுதியுடன் நிலைத்தும் நிற்கிறாரோ அவர் ஆவாரா? நீர் கூறும், அறிந்தோனும் அறியாதோரும் சமமாவார்களா? நிச்சயமாக நல்லறிவு உடையோர் சிந்தித்து உணர்வு பெறுவோர்தாம். நீர் கூறும், நம்பிக்கை கொண்ட நல்லடியார்களே, உங்களுடைய இறைவனை அவனுக்கு உள்ளச்சத்துடன் இருங்கள். இவ்வுலகில் அழகிய நன்மை செய்வோருக்கு அழகிய நன்மையே கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானது. பொறுமையுள்ளவர்கள் தங்கள் கூலியை நிச்சயமாக கணக்கின்றியே பெறுவார்கள். நேர்வழிக்காக உள தூய்மையுடன் அல்லாவையே நோக்குமாறு நிச்சயமாக நான் ஏவப்பட்டிருக்கின்றேன் என்றும் கூறுவீராக. அன்றியும் சாந்தத்தையும் சமாதானத்தையும் விரும்புபவர்களில் முதலாவதாக இருக்குமாறும் நான் ஏவப்பட்டுள்ளேன். என்னுடைய இறைவனுக்கு நான் மாறு செய்வேனானால் மகத்தான ஒரு நாளின் வேதனைக்கு நான் நிச்சயமாக அஞ்சுகின்றேன் என்று நீர் கூறும். இன்னும் கூறுவீராக, என் வாழ்க்கைக்காக உள தூய்மையுடன் அல்லாவையே நான் நாடுகின்றேன்.
ஆனால் நீங்கள் அவனையன்றி நீங்கள் விரும்பியவர்களை வணங்கிக் கொண்டிருங்கள். கூறுவீராக, தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் இறுதி நாளில் நஷ்டத்தை உண்டு பண்ணிக் கொண்டவர்கள்தாம் நிச்சயமாக பெரும் நஷ்டவாளிகள். அதுவே மிக தெளிவான நஷ்டமாகும் என்பதை அறிந்து கொள்க. இவர்களுக்கு மேலே நெருப்பிலால் ஆன தட்டுக்களும் இவர்களின் கீழும் தட்டுக்களும் இருக்கும். இவ்வாறு அதை கொண்டு அல்லாஹ் தன் அடியார்களை அச்சமூட்டுகின்றான். என் அடியார்களே, என்னிடம் நீங்கள் உள்ளச்சத்துடன் இருங்கள். எவர்கள் ஷைத்தான்களை தவிர்த்து கொண்டு அவர்களை விட்டும் விலகி முற்றிலும் அல்லாவின் பால் முன்னோக்கி இருக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் நல்லருள். ஆகவே நல் அடியார்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. அவர்கள் பேச்சுக்களை கவனமாக செவியேற்று அதில் கண்ணியமானதை பின்பற்றுகிறார்கள். அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துவது இத்தகையவர்களைத்தாம். இவர்களேதாம் நல்லறிவு உடையோர். எவன் மீது வேதனை பற்றிய வாக்கு உண்மையாகிவிட்டதோ நெருப்பிலிருக்கும் அவனை நீர் காப்பாற்றிவிட முடியுமா? ஆனால் எவர்கள் தங்கள் இறைவனுக்கு பயந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அடுக்கடுக்கான மேன் மாளிகைகள் உண்டு. அவற்றின் கீழே ஆறுகள் சதா ஓடிக்கொண்டிருக்கும். அல்லாவின் வாக்குறுதி. அல்லாஹ் தன் வாக்குறுதியில் மீறமாட்டான். நீ பார்க்கவில்லையா? அல்லாஹ் வானத்திலிருந்து நீரை இறக்கி அதனை பூமியில் ஊற்றுக்களில் ஓடச் செய்கின்றான். அதன்பின் அதனை கொண்டு வெவ்வேறு நிறங்களை உடைய பயிர்களை வெளிப்படுத்துகின்றான். அப்பால் அது உலர்ந்து மஞ்சள் நிறமாகி வருவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பின்னர் அதை கூலமாகச் செய்து விடுகின்றான். நிச்சயமாக இதில் அறிவுடையோருக்கு படிப்பினைகள் இருக்கிறது. அல்லாஹ் எவருடைய இருதயத்தை சாந்தமும் சமாதானமும் மிக்க வாழ்க்கைக்காக விசாலமாக்குகின்றானோ அவர் தம் இறைவனின் ஒளியில் இருக்கின்றார். அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் விலகி எவர்களுடைய இருதயங்களில் ஈவு இரக்கம் அற்றதாகிவிட்டதோ அவர்களுக்கு கேடுதான். இத்தகையோர் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கின்றார்கள்.
அல்லாஹ் மிக அழகான ஹதீஸ்களை கொண்ட வேதத்தை இறக்கி அருளினான். ஒன்றுக்கொன்று உண்மையை கொண்டிருப்பதாகவும் திரும்ப திரும்ப தியானிக்கக்கூடியவையாகவும் இருக்கின்றன. தங்கள் இறைவனுக்கு எவர்கள் அஞ்சுகிறார்களோ அவர்களுடைய தோள்கள் சிலிர்த்து விடுகின்றன. பிறகு அவர்களுடைய தோள்களும் இருதயங்களும் அல்லாவின் நினைவில் இலகுகின்றன. இதுவே அல்லாவின் நேர் வழி ஆகும். இதன் மூலம் தான் நாடியவர்களை அவன் நேர் வழியில் செலுத்துகின்றான். ஆனால் எவனை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிட்டானோ அவனை நேர் வழியில் நடத்துவோர் எவரும் இல்லை. எவன் தீர்ப்பு நாளின் கொடிய வேதனையை தன் முகத்தை விட்டும் தடுத்துக் கொள்ள முற்படுகின்றானோ அவன். மேலும் அநியாயக்காரர்களுக்கு நீங்கள் சம்பாதித்ததை அனுபவியுங்கள் என்று கூறப்படும். இவர்களுக்கு முன் இருந்தவர்களும் பொய்ப்பிக்க முற்பட்டனர். ஆகவே அவர்கள் அறியா புறத்திலிருந்து அவர்களுக்கு வேதனை வந்தது. அல்ஹம்துலில்லாஹ்.